Welcome back to my channel Shanthisandal Vlogs. வீட்டில் ஒரு கப் ரவை இருக்கா? அப்போ கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ரவா கேக்கு கடையில் காசு கொடுத்து வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு கப் ரவை இருந்தாலே போதும், அரை கிலோ கேக்கு தயார் பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கக்கூடிய இந்த கேக்கை வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான கேக்கு. முட்டை தேவை கிடையாது, ஓவன் தேவை கிடையாது, ஓடிஜி தேவையில்லை. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த ரவா கேக்கை சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். வெறும் நாற்பதே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய இந்த கேக்கு, ரவா கேக்கை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப பொருட்கள்லாம் இதுக்கு தேவையே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஈஸியாக நம்ம நாற்பதே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். கடையில் அரை கிலோ க கேக்கு என்ன ரேட்டு விற்கிதுங்கிறது நான் சொல்லணும்னு தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அவ்வளோ ரேட்டு இல்லாமல் ரொம்ப கம்மியான பொருள்களை வச்சு கம்மியான டயத்தில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் ரவையை எடுத்திருக்கேன். நான் சின்ன கப்பு தான் எடுத்திருக்கேன். எந்த கப்பால் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பாலேயே மற்ற பொருட்களையும் அளந்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு அரை கப் ஜீனி எடுத்திருக்கேன், ஒயிட் சுகர். கால் கப் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். கால் கப் தயிர், புளிக்காத தயிர் எடுத்திருக்கேன். தயிர் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இன்னொரு கால் கப் பால் சேர்த்துக்கோங்க. வறுக்காத ரவா தாங்க நான் சேர்த்துருக்கேன். இப்போ கால் கப்பு எண்ணெய் எடுத்திருக்கேன், ரீஃபைண்ட் ஆயில். எந்த ஃப்ளேவர்ஃபுல் எதுவுமே இல்லாமல் உள்ள ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். வேணும்னா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை முப்பது செகண்டு இல்லைன்னா இருபத்தஞ்சி செகண்டு ஓட்டுனா போதும். மிக்சியில் நல்லா ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்ட்டு. இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ இது கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இதை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி நம்ம வச்சுக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ இந்த ரவை அதில் உள்ள சேர்த்த பொருட்களை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கேக் செய்கிறதுக்காண்டி கேக் டின்னு எடுத்துக்கிறோம். உங்கள்கிட்ட இது மாதிரி அலுமினியம் கேக் டின் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ever silver box, tiffin box இது மாதிரி அடி அடியில் வந்து தட்டையாக உள்ள பாக்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. உள்ற ஆயில் கொஞ்சம் தடவிருக்கேன். அதுக்கு மேலே பட்டர் ஷீட் போட்டு நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து தடவிக்கிறேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா ஆயில் தடவி மேலே கொஞ்சம் மாவு, மைதா மாவு அல்லது கோதுமை மாவு டஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். கீ தான் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம்.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இதில் இப்போ அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்குறேன். கால் ஸ்பூன் சோடா உப்பு, வீட்டில் யூஸ் பண்ணுற சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் மிக்ஸ் ஆகணுங்கிறதுக்காண்டி அரை ஸ்பூன் பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது பவுட்ரு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அங்கங்கே கட்டியாக இருக்குங்கிறதுக்காண்டி அந்த பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணும்போது கண்ணா பின்னான்னு மிக்ஸ் பண்ணாமல் ஒரே சைடாக வச்சு சுற்றி விட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணுங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும். ஏன்னா பேக்கிங் சோடா சோடா உப்பு கலந்துருக்கிறதுனால அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை கேக் டின்னில் நம்ம ஊற்ற போகிறோம். இதில் நம்ம ஊற்றி அவன்லாம் தேவையே இல்லைங்க, கேஸ் ஸ்டவ்லேயே செய்ய போகிறோம். அவன் இல்லை, ஓடிஜி இல்லை, முட்டை போடணும் அப்படிங்கிற எதுவுமே இல்லாமல், வெஜிடேரியன்லாம் முட்டை போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் சூப்பராக ஈஸியான முறையில் அந்த கேக் செய்யலாம். இப்போ டேப் பண்ணிக்கலாம், ஏன்னா உள்ளுக்குள்ள ஏர் எதுவும் இருந்தால் கூட போயிடும். இப்போ ஒரு பாத்திரம், அடிகனமான பாத்திரம் நான் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இது கேக் செய்கிறதுக்காண்டியே நான் வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் கடாய் தான் இது. பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அந்த கடாயில் உள்ள இந்த டின்னை வச்சு மேலே மூடி போட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா மேலே கொஞ்சம் ஃப்ளஃபியாக வந்திருக்கும். இந்த டைமில் தேவையான நட்ஸு, பாதாம், முந்திரி, பிஸ்தா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நட்ஸு இல்லைன்னா டூட்டி ஃப்ரூட்டி கூட போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இப்போ திரும்ப மூடி வச்சு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக வச்சு எடுத்தோம் அப்படின்னாலே சூப்பரான ஸ்பாஞ்சியான கேக்கு அருமையாக வீட்டிலையே தயாராகிடுங்க. ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது பாருங்கள். ஓரம்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து நமக்கே தெரியுது கேக்கு ரெடி ஆகிட்டு அப்படிங்கிறது. இருந்தாலும் நீங்கள் ஒரு டூத்பிக் வச்சு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. மாவு ஒட்டுனுச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். இன்னொரு பத்து நிமிஷம் வைங்க, நமக்கு எல்லாமே வெந்து வந்துடுச்சு. ஸோ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக தயாராக இருக்குது, நல்ல ஃப்ளஃபியாக இருக்குது. நான் போட்ட ரவைங்கிறது ஒரு நூற்றம்பது கிராம் தாங்க இருக்கும். நூறு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் தான் இருக்கும். அதுக்கு அரை கிலோ கேக்கு நம்ம தாராளமாக வீட்டில் செய்யலாம். கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்றதை விட வீட்டிலையே நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை எது இருக்குது சொல்லுங்கள். அது இல்லாமல் நம்மளே வீட்டில் செஞ்சு குழந்தைங்கள வச்சு பக்கத்தில் வச்சு அவங்களுக்கு செஞ்சு இதை கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். மாற்றி குப்பரை கவிழ்த்து லைட்டாக டேப் பண்ணி எடுங்க. பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த பின்பக்கமே, அந்த கேக்கோட பின்பக்கமே இவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே பயங்கரமான டெம்டிங்காக இருக்குது, சாப்பிட்ணும் போல் இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, அழகாக வந்துருக்குது கேக்கு. ஜஸ்ட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் தாங்க. ஃபார்ட்டி மினிட்ஸில் அரை கிலோ கேக்கு ரொம்ப கம்மியான பொருளை வச்சு செஞ்சாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளை பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள்ட்ட வச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே செய்யுங்க. அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு பர்த்டேக்கு நம்ம கடையில் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து கேக்கு வாங்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. இன்னும் கொஞ்சம் ரவையை சேர்த்து செஞ்சிங்கன்னா பெரிய கேக்காகவே ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு லேயராக கூட வச்சு நீங்கள் விப்பிங் க்ரீம் வச்சு சேர்த்து பண்ணினீங்கனாலே பர்த்டே கேக்கும் ரெடி ஆகிடும். அவ்வளோ ஒரு சூப்பராக பண்ணிக்கலாம். எவ்வளோ அருமையாக ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கேக்கு. பக்காவாக இருக்குங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஒரு ஸ்பாஞ்சியாக வாயில் வச்சா அப்படியே கடையில் வாங்கின கேக்கெல்லாம் தோத்துடும், அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க கேக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சுட்டு அடிக்கடி செஞ்சு பாருங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஸ்பாஞ்ச் மாதிரி செம்ம டக்கராக இருக்கிற இந்த ரவை கேக்கை கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் திரும்ப வேற ஒரு புது ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.